கலி உலகத்துல பேர் பெற்ற பூலோகத்துல அம்மா மொத முத நிலையம் வாங்கின ஊரு எந்த ஊரு?
எந்த ஊரு?
அவ திருமங்கலம் வழியாக 6 பெண் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு முத்தாரம்மை எங்கே வருகிறார்?
ஆமையா. எங்கே வருகின்றார்?
அந்த கல்லுப்பட்டி ஊரதில ஊரதிலே
ஊரதிலே
ஊரதிலே முத்தாலம்மை வாராளையா வாராளையா
ஊரதிலே கல்லுப்பட்டி ஊரதிலே ஊரதிலே
ஊரதிலே.
முத்தாரம்மன் வாராளையா வாராளையா.
அம்மா திருமங்கலம் தாண்டி டி கல்லுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க பக்கத்துல.
கல்லுப்பட்டி
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான், பக்கத்து ஊர் தான்.
ஆமா
நம்ம முத்தாரம்மா மொத மொத பூலோகத்துல வாங்க நிலையம் வாங்கின ஊர் டி கல்லுப்பட்டி தான்.
ஆமையா.
இந்த முத்தாரம்மன் திருவிழா 2 வருஷத்துக்கு ஒரு நடக்கும். ஏழூர் மக்களும் சேர்ந்து வருவாங்க.
சரி, எதுக்கே வரணும்?
ஏன் ஏழூர் மக்கள் வரணும்? நான் இனிமேதான் சொல்லுவேன்.
இப்பதான் சொல்லுவாங்க, என்ன சொல்லல.
நிறைய பேருக்கு கதை தெரியும், இருந்தாலும் என்ன சிற்றறிவுக்கு என்னங்க நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
அம்மா முத்தாரம்மா திருமங்கலம் தான் நடந்து டி கல்லுப்பட்டி ஊருக்கு வருகிறாள்.
வருகின்றார்.
பழுத்த நல்ல கிழவி போல வந்த அம்மாள் 6 பெண் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அவ டி கல்லுப்பட்டி ஊரதியில அன்னம் போடம்மா எனக்கு அன்னம் போடம்மா,
ஆமா சரிதான். ஊரதில அண்ணன் போடமா எனக்கு அண்ணன் போடமா,
ஏ எரணம் போடம்மா எங்களுக்கு எரணம் போடம்மா,
இரண போடமா எனக்கு இரண போடமா,
வயிறு பசுக்கி கும்மி கொதிக்கி குடல் கொதிக்கி குடல் நோக அன்னம் போடம்மா எனக்கு அமுதம் போடம்மா.
அண்ணன் போடமா எனக்கு அமுது போடமா.
ஏ தாய்மார்களா,
என்ன
இந்த டீ கல்லுப்பட்டியில எத்தனை பொம்பளைங்க இருக்கீங்க?
ஏகப்பட்ட பொம்பளையாள் இருக்காங்களே.
நான் பழுத்த பழவ கிளவியா வந்திருக்கேனே, எனக்கு 6 புள்ளியில் இருக்க, நான் வயிறு பசியோடு வந்திருக்கேனே, ஏரணம் போடமா எனக்கு அன்னம் போடமா.
ஆமா சரி. ஆமா இரண போடமா எங்களுக்கு அமுது போடமா.
ஏ தாய், கொஞ்சம் சாப்பாடு தாங்களே எனக்கு.
தாயே சோறு எனக்கு
ஏ ஐயா, என் வயிறு பசிக்கியா, என் கூட 6 பிள்ளைகளும் வந்திருக்க, இந்த 6 பிள்ளைகளுக்கு கொஞ்சம் காப்பி தண்ணியாவது வாங்கி கொடுங்களேன் எங்களுக்கு.
ஐயா. ஆமா சரி. புரோட்டாவும் தாங்களே.
அந்த காலிஃபிளவரையாவது வாங்கி கொடுங்களேன்.
ஆமா
என் பச்சை பிள்ளைல 6 பிள்ளைகளும் பொம்பளை பிள்ளைகளும் பாம்போல இருக்க.
சரி.
யாரு கேட்கா? நம்ம பாட்டி வயசானவள வாராள முத்தாலம்மா கேட்கா.
ஆமா
டே கல்லுப்பட்டி ஊரதியிலே நம்ம தாயான முத்தாரம்மா அவ அண்ணத்தான கேட்காளே. ஏ ஊராரே சபையோரே, எனக்கு உணவு தான் தர வேணும், எனக்கு 6 நல்ல பிள்ளைக்குந்தான் பிள்ளைக்கும் தான்
பிள்ளைக்கும்
அமுதம் அது கொடுக்க வேணும்.
ஆறு நல்ல பிள்ளைக்கும்
பிள்ளைக்கும் தான்
அமுததுவா கொடுக்க வேணும்.
எனக்கு உணவது தான் கொடுக்க வேணும். ஏய் கல்லுப்பட்டி தாய்மாரே, எனக்கு வயிறு அதுதான் பசிக்குதம்மா. என் செல்லம் அங்க ஆறு பிள்ளை, அவளுக்கு சாப்பாடு கொடுத்தீடுங்க. அம்மா
என்ன?
சாப்பாடாவது வாங்கிட்டாங்க ஐயா.
ஆமா.
யாரு புள்ளியிலும் எவ்வளவு பசியோடு இருக்கு. அவரு கிடா வெட்டுறதே தான் குறியா இருக்காரு.
ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு சக்தி கடை கட்ட இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து கோயில் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேளகாரர்கள் எங்கிருந்தாலும் கோயில் முன்பு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக 101 ரூபாய் நமக்கு 101 லட்சமாக பரிசளித்த செல்வச்சீமான்.
சரி, செல்வ செய்வான்.
அம்மாவுக்கு பழுத்த கிழவின்னு பயன் கொடுத்துட்டு போலுக்கு.
என்னாச்சு?
இந்த வில்லுகார வயல 100 ரூபாய் கொடுத்தாவது கிழவி நம்மளை சொல்ல மாட்டானா அப்படின்ட்டு 3 பாட்டிமார் 100 ரூபாயை கொடுத்தாச்சியா.
அப்படி எதிர்பார்க்காத. ஆமா,
நீங்க என்ன சொன்னாலும் எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் நான் கிழவி வார்த்தை விட மாட்டேன் ஐயா.
சொல்லதான் செய்வேன்.
ஏன் தெரியுமா?
எதுக்கு
ஆத்தா வந்த ரூபம் அப்படி.
அப்படி முடியாத?
கதையை மாத்த முடியாதுல்ல. முத்தாலம்மன் கதையை மாத்த முடியுமா?
ஆமா,
போன வருஷம் அந்த வில்லுப்பாட்டுக்காரங்க முத்தாலம்மன் கதையை எப்படி படிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, யாரு வந்தாங்கன்னு தெரியாது, நான் விசாரிக்கல.
தெரியாது, அதுவும் தெரியாது. ஆமா,
அடியேன் சிறு பாலகன் கற்றது கைமண் அளவு அளவு ஒண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த கதை இருக்குது, முத்தாலம்மன் வந்த கதை.
சரி, ஆமா,
ஏன்னா அவ வந்த இடம் முத முத டி கல்லுப்பட்டியில 6 பொம்பளை பிள்ளையோட வந்து சேர்ந்துட்டு இருக்கா கிழவியா வந்து.
ஆமையா, சரி,
அடுத்தபடியாக நம்ம அம்மா மதிப்பிற்குரிய வேங்கட்டம்மாள் அவர்கள் நமக்கு 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆமா, சரி,
அன்பு கரத்தினால் நமக்கு ஆதரவு கொடுத்த வேங்கட்டம்மாள் குடும்பத்தார்கள் அவர்கள் பேரம் பேத்தி குடும்பம் எல்லாமாக எப்படி வாழ வேணும் பார்த்தீங்களா?
குடும்பத்தார்கள், ஆமா, எப்படி வாழ வேணும்?
அவர்கள் வாழ வேணும், வளர வேணும். முத்தாலம்மா கிருபையாலே
வேணும், வர வேணும், அம்மா கிருபையாலே.
எந்த இடம் சென்றிட்டாலும் தங்க முகமாக இருக்க வேணும்.
எந்த முகம் சென்றிட்டாலும் தங்க முகமாயிருக்க வேணும்.
அவர்கள் செய்யும் தொழில் எல்லாம் பெருக வேணும், ஐயா பெருக வேணும்.
பெருக வேணும், ஐயா பெருக வேணும்,
அவர்கள் குடும்பம் அது ஐயா வளர வேணும்,
பெருக வேணும்,
ஐயா பெருக வேணும்.
குடும்பமெல்லாம் வாழ வேணும்.
வேங்கட்டம்மாள் குடும்பமாரெல்லாம் வாழ்க வளர்க என்று வாழ்த்திக் கொண்டு முத்தாளம்மா 6 பிள்ளைகளை கொண்டு டீ கல்லுப்பட்டி ஊர்ல வந்து கேட்டா, என் தாய் அன்னம் போடுங்கம்மா எங்களுக்கு.
பார்த்து கொண்டு. ஆமா, சோறு தாங்க எனக்கு.
வயசான பாட்டி 6 பிள்ளைல பச்சை பிள்ளை மாதிரி பொம்பளை பிள்ளை போட்டு வராள, ஏம்மா சோறு போடுங்கம்மா.
ஆமா, தாங்கம்மா எனக்கு.
ஐயா கஞ்சி இருக்கா ஐயா உங்க வீட்டுல?
ஏதாவது இருக்கா ஐயா?
6 பிள்ளைகளும் பசியோடு வந்திருக்கோம் ஐயா, என்னை நம்பி வந்திருக்கு பிள்ளை, பசிக்கு வார்த்தை தாங்க ஐயா.
ஆமா,
ஐயா எங்களுக்கு உணவு இருக்கா ஐயா?
ஏதாவது தாங்கய்யா.
டீ கல்லுப்பட்டி ஊர்ல அம்மா முத்தாரம்மா 6 பிள்ளைகளோடு வந்து உணவு கேட்க பாருங்க.
ஆமா,
அந்த ஊர்ல யாரு யாரு அடைக்கலம் கொடுத்தாங்க?
யார் யாரு?
நாயக்கர் வம்சத்தே
வம்சத்தே
அடைக்கலம் கொடுத்தாரா. ஏ அழகுடைய நாயக்கரும் அமர வைத்தார், உணவளித்தார்.
கொடுத்தாரா நாயக்கரோ உணவாளித்தார்.
முத்தாலம்மை பிள்ளைகளுக்கு, முத்தாலம்மை பிள்ளைகளுக்கு நாயக்கர் தான் அடைக்கலம் கொடுத்தார்.
முத்தாரம்மன் பிள்ளைகளுக்கு, முத்தாரம்மன் பிள்ளைகளுக்கு நாயகரோ
தகி தகி தகி. முத்தாலம்மைக்கு டீ கல்லுப்பட்டி ஊர்ல மொத மொத அடைக்கலம் கொடுத்தது யாருன்னா நாயக்கர் தான்.
ஆமா,
நாயக்கர் வம்சத்துல அடைக்கலம் கொடுத்திருக்காங்க.
கண்டிப்பா.
ஏ பாட்டியம்மா இங்க வாங்க, நீங்க எந்த ஊரு?
என்ன, நான் வந்துட்டேன். நீ எந்த தேசம்
பாட்டி சொல்லுவாளா கைலாசம் தெய்வமா வந்திருக்கேன்னு சொல்லுவாளா? உடனே சொன்னா யாரும் நம்புவாங்களா?
சொல்ல மாட்டாளா? நம்ப மாட்டாங்களே.
மக்கள் மக்கள் நல்ல மக்களா?
ஆமா,
மக்கள் நாக்குல எலும்பு கிடையாது.
கிடையாது.
மனுஷன் நாக்கு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசும், நாளைக்கு ஒரு பேச்சு பேசும்.
பேசணும்.
நம்ம தெய்வம்னு உடனே சொல்லக்கூடாது.
சரி,
முத்தாலம்ம பிள்ளை 6 பேரும் வரிசையா போறாவ, எங்க போறாவ?
கோயிலுக்கு போறாங்க.
ஏ தம்பி, டீ கல்லுப்பட்டியில முத்தாலம்ம பிள்ளை 6 பிள்ளைகளையும் துணைக்கு கூட்டு வந்திருக்கா.
என்ன? சரி,
நாயக்கர் குடும்பத்துல ஒரு நாயக்கர் வீட்டுல அம்மா அடைக்கல வந்திருக்காளாம்.
அப்படியே வந்திருக்கா.
அவரு பார்த்தாரு, ஏம்மா இன்னைக்கு தங்கிக்காங்க, நாளைக்கு உங்களுக்கு இந்த ஊரு நான் வந்து இடம் பார்த்து தாரேன்.
என்ன? சரி, தந்துடுறேன்.
முத்தாலம்மைக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
அப்போ நம்ம இந்த டீ கல்லுப்பட்டி ஊருக்கு வந்துட்டோம், நமக்கு மொத மொத அடைக்கலம் கொடுத்து இந்த நாயக்கர் வம்சம் தான்.
சரி,
இந்த நாயக்கர் வம்சத்தை தலை தோங்கி வளர வைக்கணும், வாழ வைக்கணும்னு முத்தாலம்மா அன்னைக்கு முடிவெடுத்தாங்க ஐயா.
ஆமா, சரி,
ஏ தம்பி, முத்தாலம்மா நாயக்கர் வீட்டுல உட்கார்ந்துருக்கா.
ஆமையா. என்னண்ணே உட்கார்ந்துருக்கா?
அங்க இருந்து ஒரு ஐயர் கோயிலுக்கு போறாரு.
ஐயர் வந்துட்டு இருக்காரு.
ஐயர் சொல்றாரு, ஏமா பாட்டிமாங்க வாங்க, நான் கோயிலுக்கு பிரசாதம் கொண்டு போறேன், இந்த சாப்பாடை முதல்ல உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க.
என்ன? ஆமா, கொண்டு போயிட்டு இருக்கேன்,
என்ன தெய்வத்துக்கு கொடுக்கறது ஒண்ணுதானே, முத்தாலம்மை கொடுக்கறது ஒண்ணுதானே.
கொடுத்துருங்க.
அவ கைலாச தேவதையில அங்க வந்து நிக்கா பூலோகத்துல.
ஒண்ணுதானே. சரி, என்ன செஞ்சாரு?
ஐயர் என்ன பண்ணிருக்காரு பாருங்க, நல்ல பச்சரிசி பொங்கலை கொடுத்து போயிடாரு. இந்த புள்ளியில 6 பேருக்கும் பொங்கலை திருட்டு கிறக்கமா வருது.
ஆமா, உறக்கமா வருது.
ஏன் பாட்டி பாட்டி எனக்கு தூக்கமா வருது பாட்டி.
என்ன வருது பாட்டி?
இந்த ஐயர் கொடுக்க தெரியாம வெண்பொங்கலை கொடுத்துட்டு போயிட்டாரு.
கொடுத்தா போல இருக்கு,
எனக்கு உடம்பெல்லாம் நோகி கிரு கிருன்னு வருது.
அப்படியே வருது.
கொஞ்சம் நாங்க அயர்ந்து தூங்குதோம்னு நாயக்கர் வீட்டுல அப்படியே படுத்து உறங்குறாங்க.
ஆமா. சரி, யாரு?
யாரு உறங்குதா? இதோ இருக்கிறாளே ஆத்தா ஆயிரங்கனுடைய முத்தாரம்மாள். அவ ஆறு பிள்ளைகளோடு அழகாகவே எப்படி உறங்க வைக்கிறா பாருங்க.
ஆமா, எப்படி?
ஆரீரீரோ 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 ஆரீரீரோ. ஆரீரீரோ. ஏ கண்ணான கண்மாணியே கட்டி முத்தே பிள்ளைகளே பசியாலே உறங்குவதா கண்ணயர்ந்து உறங்கிடம்மா. பிள்ளைகளை பசியால சாப்பிட்டு தூங்குத பார்த்து அம்மா முத்தாரம்மா சந்தோஷப்படுதான்.
சந்தோஷப்பட்டு இருக்கா.
என் பிள்ளைகளை ஆறு பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கு நடந்து இந்த ஐயர் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்குற.
ஆமா, அதானே.
மறுநாள் அன்னைக்கு பொழுது விடிஞ்சது.
சரி,
ஐயர் வீட்டு சாப்பாடை ருசி பார்த்தாச்சு.
ஆமா, சரி,
பார்த்தா முத்தாரம்மா, இந்த நாயக்கர் வீட்டுல சாப்பிட்டா தான் என்ன, இவங்க சாப்பாடு எப்படிதான் இருக்கும்னு கேக்கு பாருங்க.
சாப்பிட்டுதான் பாப்போமே. சரி,
முத்தாரம்மா கூட்டம் இந்த ஆறு பொம்பளை பிள்ளைகளும், அம்மா அம்மா முத்தாரம்மா, எனக்கு ரொம்ப அசைவம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா, எனக்கு கறி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
ஆமா, என்ன இருக்கு? ஆசையா இருக்கு.
அப்பதான் நாயக்கர் கொடுக்காது பாருங்க.
என்ன
எம்மா பாட்டியம்மா, உங்க பிள்ளைகளுக்கு கறி சாப்பிடணும்னு ஆசைப்படுதா?
என்ன? ஆமா,
நாங்க நாயக்கர் வம்சமா இருந்தாலும் சின்ன பிள்ளைல ஆசைப்படுறத கொடுத்தே ஆகணும்.
சரி, கண்டிப்பா
உங்களுக்கு கொடுத்தா கடவுளுக்கே கொடுத்த மாதிரி.
கண்டிப்பா ஐயா.
கறி சாதங்களையும் சமைத்து கொடுத்தார் நாயக்கர்.
சரி,
அழகாகவே முத்தாரம்மன் பிள்ளைகள் கறி சாப்பாடுகளையும் சாப்பிட்டு சந்தோஷமடைய முத்தாரம்மாக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷமா இருக்கா?
நம்ம வயசான பாட்டி ரூபம் எடுத்து ஆறு புள்ளிலையும் கொடுக்குற நாயக்கர் குடும்பம் எவ்வளவு அழகா நம்மளை கவனிக்கி, சாப்பாடு தான் என்ன, நம்மளை கவனிப்பு தான் என்ன.
கபடிக்கு. ஆமா,
அம்மா முத்தாலம்மா டி கல்லுப்பட்டிக்கு வந்த நேரம் அந்த ஊர்ல பூக்காத மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்குது, காய்க்காத கனிகள் எல்லாம் காய்ச்சி குலுங்குது.
சரி, பூத்து குலுங்குது. ஆமா,
அம்மா முத்தாலம்மா வந்த நேரத்துல அழகுடனே பச்சை பசுமை உணர்ந்து பாருங்க.
சரிதான்.
அங்க நாளையில உருண்ட பஞ்சம், நாயகனைய தோற்ற பஞ்சம், உலக்கு உருண்ட பஞ்சம், உலகத்தைய வித்த பஞ்சம், பஞ்சம் எல்லாம் பறந்து போகுது முத்தாலம்மா வந்த நேரத்துல.
ஆமா, ஆமா, ஆமையா, ஆமா,
மக்களுக்கு ஒரே சந்தோஷம். ஏன் இந்த பாட்டியம்மா 6 பொம்பளை பிள்ளை நம்ம ஊருக்கு வந்திருக்காளே, என்னைக்கு இந்த பாட்டி காலை வச்சாலோ தீ கல்லுப்பட்டி ஊரே செழிச்சு பூத்து குலுங்குது.
சரி. வந்திருக்காளே. வச்சாலும் செழிச்சிருச்சு.
மக்களுக்கு மலைய பார்க்காத தீ கல்லுப்பட்டி அன்னையிலிருந்து மலைய பார்த்திருக்கு.
பாக்குது.
அவ்வளவு சந்தோஷம். இந்த கிழவிய ஊரை விட்டு அனுப்புறதுக்கு மனசு இல்ல.
ஆமா. சரி.
அப்படி அம்மா பாட்டியா கட்டி கல்லுப்பட்டில இருந்து நிக்கா பாருங்க.
ஆமா.
பார்த்தா முத்தாலம்மா நம்ம வந்த நேரம் மழை பெஞ்சு காய்ச்சி குலுங்குது, பூத்து குலுங்குது.
சரி ஐயா. ஆமா.
மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
சரி.
இன்னும் நம்ம வரத்தை கொடுக்கணும்.
ஆமா.
அம்மா அந்த கிழவி தெய்வம் மாதிரி இருக்காளன்னு கல்லுப்பட்டி மக்கள் எல்லாம் ஒரு நோய்வாய்ப்பட்டு வந்த நேரத்துல தீராத நோயை திருநீற்றால் தீர்க்கிறா முத்தாலம்மாள்.
என்ன என்னய்யா? ஆமா.
அன்னைக்கு வயசான பாட்டியை தேடி வாராங்க எல்லாரும்.
தீர்த்தெடுக்கின்றாள். சரி.
பாட்டி பாட்டி, என் பிள்ளைக்கு மண்டையடியா இருக்கு, என் பிள்ளைக்கு காய்ச்சல் அடிக்குது, கொஞ்சம் திருநீர் போடுங்க.
என்ன? ஆமா. காய்ச்சல் பாட்டி. சரி.
அம்மா பிரசாதத்தை கொடுக்க காய்ச்சல் பறந்து போகுது.
ஆமா.
ஆஹா, இந்த கிழவி ஒரு தெய்வ சக்தியா இருக்காளே.
என்ன இருக்காளே.
எல்லாரும் இந்த முத்தாலம்மா வயசான கிழவியை நான் பார்த்து நம்மள தெய்வமா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
முத்தாலம்மாள் வந்த நேரத்துல செழித்து குலுங்குது அந்த டீ கல்லு பட்டி நகரம் எல்லாம்.
ஆமையா. ஆமா.
அம்மா சொல்லுதா பாத்தீங்களா, நான் மானிடனா பிறக்க வந்தவ இல்லடா, நான் தெய்வ பிறவியா பிறந்தவாடா.
என்ன சொல்லுதா? இல்லடா.
என்ன பாட்டி நினைக்காதீங்க கல்லுப்பட்டி மக்களே, நான் தேவலோக பெண்ணல்லவோ, நான் முத்தாலமா வந்திருக்கேன், நான் குழந்தையாக வரவில்லை, குல தெய்வமாக வந்திருக்கேன், நான் முத்தாலமா வந்திருக்கேன், நான் முத்தாலமா வந்திருக்கேன்.
பிறந்தவரா. ஆமா.
ஏமா போடுங்களே ஒரு குலவை
முத்தாரம்மா வந்தேருக்கு, முத்தாரம்மா வந்தேருக்கு, போடுங்களே ஒரு குலவை.
உழவு போடுங்கம்மா. உழவ போட தெரியலன்னா இன்னைக்கு ஒரு நாள் வாயில விரல விட்டு ஊழையாடிட்டுருங்க.
சாப்பிட்ட புரோட்டா பூரா வெளியே வந்துடும்.
ஏன்னா புரோட்டா வெளியே வரணுமா?
ஆமா.
ஆக்கங்கிட்ட கதை சொல்ல கேட்காங்கம்மா.
அதனால என்ன?
ஏம்மா சாப்பாட்டுக்கு நம்ம ஊர்ல பஞ்சமே இல்லையா.
பஞ்சமே கிடையாது.
நான் சொல்லி இன்னொரு வாலி புரோட்டா எனக்கு எடுத்து வச்சிருக்காரு தௌசி பிள்ளை.
இருக்கு.
ஐயா அம்மா வந்து சொல்லுதா, நான் தேவலோகத்து பெண்ணா பிறந்த தெய்வம்டா, நான் கிழவி நினைக்காதடா, நான் குழந்தையா வந்திருக்கிறது 6 பேரும் குழந்தை கிடையாது, உங்க குலத்தை வாழ வைக்கக்கூடிய குல தெய்வமா வந்திருக்கோம்.
என்னய்யா? சரி. என்ன சொல்லாத? குழந்தை கிடையாது.
நான் மானிட பிறவி இல்ல மக்கா, நான் தெய்வ பிறவியா வந்தவாடா.
ஆமா. வந்தவாடா.
உங்ககிட்ட நான் வரம் கொடுத்து நான் உன் வீட்டுல உட்கார்ந்து ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுட்டேன், உன் சாப்பாடு பிடிச்சு போச்சு.
ஆமா. சரிதான்.
நாயக்கர் வம்சத்தை நான் வாழையடி வாழைய வாழ வைப்பேன், ஐயர் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன்.
ஆமா. சரி.
ரெண்டு வீட்டு நான் ஒரு நாள் இருந்து சாப்பிட்டு பழகிட்டோம்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஆமா, பிடிச்சு போச்சு.
பார்த்தா முத்தாரம்மா, மக்களே, நான் பாட்டி கிடையாது.
சரி, என்ன பாட்டி கிடையாது.
ஏன் நான் பாட்டி கிடையாது, நான் முத்தாரம்மா, நான் தேவலோகத்து பெண்ணு.
ஆமா, சரி சரி.
என்ன சொல்லுது இந்த அம்மா இப்படி தேவலோக பைத்தியமா இருக்குமா?
திடீர்னு என்னாச்சு பாட்டிக்கு?
ஒரு பாட்டிக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சா, லூசு பிடிச்சு போச்சா?
பிடிச்சு போச்சு பாருங்க. இருக்குமோ என்ன பாட்டி பியூட்டி மாதிரி பேசிட்டு இருக்கு.
அம்மாடி என்னன்னு தெரியலையே. சாமிங்க தெய்வங்க தேவலோகங்க.
ஆமா, என்ன
என் பாட்டி நீ சாமி நான் எப்படி நம்புறது?
நான் எப்படி பண்ணி நம்புறது?
அடட்டி கல்லுப்பட்டி மக்கா, நான் அக்னியில பிறந்தவாடா பார்வதி அம்மா, முத்தான வேர்வையில பிறந்த முத்தாரம்மாள்.
என்ன? ஆமா,
நான் இன்னும் இங்க இருக்க போறது கிடையாது.
கிடையாது.
ஒரு நாள் மட்டும் நாயக்கர் வீட்டுல வந்திருக்கேன். ஒரு நாள் ஐயர் வீட்டு சாப்பாடு, ஒரு நாள் நாயக்கர் வீட்டு சாப்பாடு.
ஆமா, ஆமையா, சாப்பாடு
எனக்கு இந்த கல்லுப்பட்டி ஊரு பிடிச்சு போச்சு.
பிடிச்சு போச்சு.
நான் என்னுடைய மானிட பிறவிய முடிச்சுக்கிட்டேன்.
ஆமா,
இந்த ஊர்ல எனக்கு மொத மொத கோயில் தாங்க, நான் உங்களை வாழையடி வாழையா வாழ வைப்பேன்.
சரி, வாழ வைப்பேன்.
என் பாட்டி அப்பெல்லாம் பேசாதீங்க பாட்டி, உயிரோட இருந்து கோயிலை கட்டுங்க, வாழையோட வாழ சொல்லுவீங்களே, ஒரு மனுஷன் என்ன பண்ண முடியும்?
அப்படி சொல்லாதீங்க பாட்டி. அதானே என்ன செய்ய முடியும்?
அடே மக்கா, கல்லுப்பட்டி மக்கா, நான் இப்ப என்ன செய்ய போறேன் பாரு.
என்ன என்ன செய்ய போற?
அக்கினி யாகத்தை வளர்க்க போறேன். என் 6 பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அக்கினி யாகத்துல இறங்க போறேன்.
சரி, போறேன்.
பழுத்த கிழவி முத்தாரம்மா சொல்லுதா பாருங்க, அக்கினிய வளர்த்துனா 6 பிள்ளை அக்கினி யாகத்துல இறங்க போறேங்க.
எப்படி? ஆமா,
எங்களுடைய திரு சாம்பலை எடுங்க, இந்த கல்லுப்பட்டி சுத்தி 18 பட்டிக்கு தூக்கி வீசுங்க மக்களே.
எடுங்க, வீசுறீங்க.
கல்லுப்பட்டி சுத்தி அன்னைக்கு வீசின சாம்பல் தான் இன்னைக்கு நம்ம ஊர்ல முத்தாரம்மா இருக்கா.
சரி,
முத்தாரம்மா சாத்தூருக்கு தெற்கே எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே,
இல்ல மதுரைக்கு வடக்கத்தான் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், இந்த டி கல்லுப்பட்டி, இந்த சுற்று வட்டாரத்துல அம்மா நிலையம் வாங்கியிருக்கா.
இல்லையா. சரி, எதுக்கு?
ஏன் வாங்கியிருக்கா? அந்த ஊர் நம்ம கல்லுப்பட்டியில அவ அக்கில இறங்கும் போது அந்த 6 புள்ளியில சாம்பல் முத்தாரம்மா சாம்பலை எடுத்து 7 ஊர் திசைக்கும் 18 பட்டிக்கு சுத்தி வீசுங்க.
ஆமா, சரி, ஆமா, வீசுங்க,
என் அருள் அங்க வந்து நிக்கும், உங்களை வாழையடி வாழைய வாழ வைப்பேன் அப்படின்னு அம்மா அன்னைக்கு கிழவியா இருந்து வரம் கொடுத்திருக்கா பாருங்க மக்களுக்கு.
நிக்கும். ஆமா, சரி, ஆமா,
அவ பார்த்தாங்க மக்கள் எல்லாம், கிழவி அக்கினியில போய் இறங்க போறாளாம்.
என்ன
எந்த ஒரு பொம்பளையால 6 பச்சை புள்ளி தீக்குள்ள போய் சாட வைப்பாளா?
கிடையாதா?
மாட்டாளா?
மாட்டாளே.
ஆத்தா வாத்தா பாருங்க. இருங்க, இந்த அம்மா பிறந்ததுக்கு அப்புறமா கும்மிப்பாடு படிக்கேன்.
ஆமா,
முத்தாரம்மா எங்க போறா பாருங்க.
எங்க போறா?
அவ அக்கினிய வளகாலையா வளகாலையா
வடகாலையா,
வளகாலையா, ஆத்தாளான முத்தாலம்மா முத்தாலம்மா
வடகாலையா, வடகாலையா, வடகாலையா,
வளகாலையா.
தாரான முத்தாரம்மா, முத்தாரம்மா.
அம்மா முத்தாலம்மா அக்கினிய வளர்க்க பாருங்க.
ஆமையா, என்ன இறங்க போறேன்?
கல்லுப்பட்டி மக்களே, அக்கினிக்குள்ள இப்ப நான் இறங்க போறேன். அம்மா 6 பிள்ளைகளை கையெடுத்து பாருங்க.
சரிதான்.
என் தாயான முத்தாலம்மா அக்கினியில் இறங்குவாளாம்.
என்ன? அக்கினியில் இறங்குவாளா?
போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ பொன்னான மணிக்குலவை.
பொன்னான மணிக்குலவை.
ஏம்மா வேலையான வேலையாச்சு.
வேலையான வேலையாச்சு.
ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
இவ அக்கினியில் இறங்குதாளே.
அக்கினியில் இறங்குதாளே.
ஏ ஆறு நல்ல பிள்ளைகளே.
ஆறு நல்ல பிள்ளைகளே.
இவ அக்கினியில் தள்ளுவாளாம்.
அக்கினியில் தள்ளுவாளா?
கருகி உருகி எரிகிறாளே.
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 ஏ தாயான முத்தாலம்மா.
கருகி உருகி எரிகிறாளே.
எரிகிறாளே.
தாயான முத்தாலம்மா.
ஆறு பிள்ளைகளும் முத்தாலம்மா அக்கினியில் வந்து இறங்குகிறாளே. அக்கினியில் இறங்கி சாம்பலை எடுத்தார்கள் மக்கள் எல்லாம்.
அம்மா.
அந்த அம்மா மானிட பிறவி முடிந்து விட்டது.
சரி.
சாம்பலை ஏழு ஒரு திசைக்குமே வீசி கொண்டு போறாங்க.
ஆமா.
ஒவ்வொரு வீருக்கும் அங்க கல்லுப்பட்டில இருந்து அம்மாப்பட்டி ஒரு நிலையம்.
சரி. ஆமா.
அம்மாப்பட்டி அம்மா குடியிருக்காள்ல.
சரி.
இப்படி ஏழு திசையில ஏழு ஊரு சுத்து வட்டாரத்துல அம்மா சாம்பல் அள்ளி வீசிட்டாங்க பாருங்க.
ஆமா.
அம்மனுடைய புகழ் இனிமே வளரப்போது, நம்ம ஊருக்கு வரப்போறா.
சரி.
இங்க இப்படி அம்மாள் மானிட பிறவியை முடித்து அக்னியில இறங்க, அம்மாள் இப்போ தெய்வ பிறவி எடுத்திருக்கிறாள்.
இறங்க. ஆமா.
அவள் திருச்சாம்பல் ஏழு ஒரு திசைக்குமே வீசி அம்மா அவதாரம் எடுத்திருக்கிறாள்.